மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். புத்தகம் பேசுகிறது நிகழ்ச்சி வழியாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. சில புத்தகங்கள் வரலாறை பதிவு செய்கின்றன. சில புத்தகங்கள் வரலாறாகவே நம்மை வாழ தூண்டுகின்றன. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு படைப்பாளியுமே இத்தகைய வரலாற்று சான்றுகளாக இருக்கிறார்கள் என்பதில் ஐயமில்லை. அந்த வகையிலே இன்று நம்மோடு அரங்கத்தில் இணைந்திருக்கக்கூடியவர் திருமிகு பிரான்சிஸ்கு ராஜ். ஆனால் பரவலாக பிரான்சிஸ் வரப்பிரசாதம் என்று அறியப்படக்கூடிய நபர் அவர்கள். மதுரை ஞான ஒளிபுரம் பங்கை பூர்வீகமாக கொண்டிருந்தாலும் தற்போது தனது பணியின் காரணமாக குடும்பத்தோடு சென்னை ஆவடி பகுதி திருமுல்லை வாயிலில் தங்கியிருந்து தனது பணியை செய்து கொண்டிருக்கிறார். வரலாற்றில் முதுகலை பட்டம் பெற்றவராகவும் ஆசிரிய பயிற்சி முடித்தவராகவும் நாடகத்துறை, பத்திரிகை துறை, குறும்படம் இயக்குதல் போன்றவற்றில் பட்டய படிப்பு முடித்தவராகவும் அனுபவமிக்க கதாசிரியராக, திரைக்கதை ஆசிரியராக, இயக்குனராக பணியாற்றி கொண்டிருக்கிறார் திரு பிரான்சிஸ் வரப்பிரசாதம் அவர்கள். ஆவே மரியா கிரியேஷன்ஸ் என்கிற தயாரிப்பு நிறுவனத்தையும் சொந்தமாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். வெகு சில கத்தோலிக்கர்களே திரைத்துறையில் காண முடிகிறது என்கிற நிலையில் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு நபராக, ஒரு இயக்குனராக திரு பிரான்சிஸ் வரப்பிரசாதம் அவர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அது மிகையல்ல. ஆக நமது மாதா தொலைக்காட்சியின் சார்பாக திரைத்துறையில் ஜொலித்துக் கொண்டிருக்கக்கூடிய திருமிகு பிரான்சிஸ் வரப்பிரசாதம் அவர்களை அன்போடு வருக வருக என வரவேற்கிறோம். இன்று நாம் பார்க்க போகிற புத்தகம் திரு பிரான்சிஸ் வரப்பிரசாதம் அவர்களின் ஒரு திருக்குடும்பத்தின் பயணம். இந்த புத்தகத்தை நம் வாழ்வு வெளியீட்டகத்தார் வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த புத்தகம் தேவைப்படுகிறவர்கள் திரையில் காணக்கூடிய எண்ணிற்கு தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம் அல்லது எங்களை தொடர்பு கொள்ளலாம். ஒரு திருக்குடும்பத்தின் பயணம் என்பது இது ஒரு புத்தகம் அல்ல, இது பாகம் ஒன்றாக வெளிவந்திருக்கிறது. இன்னும் பாகங்கள் வெளிவருவதாக ஆசிரியர் சொல்லுகிறார். அதை ஆசிரியரிடமிருந்து நாம் கேட்டு தெரிந்து கொள்வோம். ஏறக்குறைய 300 பக்கங்களை கொண்ட இந்த புத்தகத்தின் விலை ரூபாய் 250. மொத்தம் 5 அத்தியாயங்களில் ஒரு அத்தியாயத்திற்கு 10 தலைப்புகள் என மொத்தம் 50 தலைப்புகளில் இந்த முதல் பாகமானது வெளிவந்திருக்கிறது. இந்த முதல் பாகத்திற்கு ஆசியுரை சிவகங்கை மறைமாவட்ட ஆயர் மேதகு லூர்து ஆனந்தம் அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். உயர்திரு இனிகோ இருதயராஜ் அவர்களும் உயர்திரு பீட்டர் அல்போன்ஸ் அவர்களும் வாழ்த்துரை வழங்கியிருக்கிறார்கள். நம்வாழ்வு பதிப்பகத்தார், பதிப்பகத்தின் முதன்மை ஆசிரியர் அருண்முனைவர் ராஜசேகரன் அவர்களும் தங்களுடைய பதிப்பக உரையை கொடுத்திருக்கிறார்கள். ஆயர் அவர்களுடைய ஆசியுரையிலே ஆசிரியரை பற்றி இவ்வாறு குறிப்பிடுகிறார். ஆழமான கத்தோலிக்க நம்பிக்கை நிறைந்த குடும்பத்தில் வளர்ந்த பின்னணியும் சங்கம் வளர்த்த மதுரைக்குரிய மொழி நடையும் தான் தேர்ந்து கொண்ட இயக்குனருக்குரிய தனித்துவமும் இந்நூலின் வாசிப்பில் வெளிப்படுகிறது. அற்புதமான இந்த இலக்கிய படைப்பை தந்திருக்கும் திருவாளர் பிரான்சிஸ் வரப்பிரசாதம் அவர்களை மனதார பாராட்டுகிறேன் என்று அந்த முக்கூடல் இந்த புத்தகத்திலே இருப்பதை சொல்லுகிறார். கத்தோலிக்க நம்பிக்கை ஒருபுறம், மதுரை மண்ணிற்கான அந்த மொழி நடை ஒருபுறம், திரைத்துறையில் கதாசிரியராக இயக்குனராக இருந்த அனுபவம் அதுவும் இந்த புத்தகத்திலே வெளிப்படுவதை பார்க்க முடிகிறது. ஒரு திருக்குடும்பத்தின் பயணம் என்பது விவிலியம் சார்ந்த ஒரு நூலாக இருந்தாலும் இது விவிலியத்தின் கதை மாந்தர்களை கொண்டு ஒரு கற்பனை காவியமாகவும் இருக்கிறது என்று சொன்னால் அது மிகையல்ல. வாருங்கள், நேரடியாக நிகழ்ச்சிக்குள்ளாக செல்வோம். புத்தகத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி நான் உங்களுடைய துறை சார்ந்தே ஒரு சில கேள்விகள் கேட்கலாம்னு நினைக்கிறேன். குறிப்பா கிறிஸ்தவர்கள் திரைத்துறைக்குள் இது சாத்தியம் அவ்வளவு எளிதானதா, அல்லது உங்களுடைய அனுபவம் எப்படி இருந்தது?
ரொம்ப டேலண்டானவங்க நம்ம கிறிஸ்தவங்க இருக்காங்க கலைத்துறையில். நான் பார்த்துருக்கேன். பெரிய பெரிய ஜாம்பவான்கள், கதையாசிரியர்கள் அண்டு நடிகர்கள், ஸ்கிரிப்ட் ரைட்டர் நிறையா, இப்போ கூட டெக்னீஷியன் பசங்க நிறையா இருக்கிறாங்க. ஆனால் என்னென்னா ஃபாதர், சினிமாவில் வந்து அங்கே இருந்து ஜெயிக்கிறதுக்கு முதல்ல வந்து காலத்தை ஸ்பெண்ட் பண்ணணும். போன ஒன்றும் கிடைக்காது. ஆனால் நான் அங்கே இருந்து கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷத்துக்கு மேலே நான் திரைத்துறையில் இருந்துட்டேன்.
நான் அங்கே இருந்துக்கிட்டும் நினைக்கிறது, நம்ம கிறிஸ்துவ கேம்பஸுக்குள்ளே எவ்வளோ அற்புதமான டேலண்டானவங்க இருக்காங்க, அவங்கெல்லாம் இங்கே வர முடியலையே நான் ரொம்ப நினச்சி ஃபீல் பண்ணுவேன். நான் வந்துட்டேனே, நான் படம் பண்ணிட்டேனேன்னு நினைக்கிறத விட எனக்கு அதுதான் ரொம்ப வருத்தமாக இருக்கும் ஃபாதர். அதுதான் காரணம். எனக்கு தெரிஞ்சு டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், இன்கம் இருக்காது. அண்டு கிறிஸ்டியன் அப்படின்னாலே அங்கே ஒரு எதிர்ப்பு சூழல் இருக்கும். அது நிறைய பேர் பேரை மாற்றிக்கிறாங்க, நீங்கள் தான் முதல்ல சொல்லிட்டீங்களே. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்குது, அதெல்லாம் ஃபேஸ் பண்ணணும். அப்படி இருந்தால் ஜெயிக்கலாம் ஃபாதர்.
ஸோ திரைத்துறை அல்லது கலைத்துறையின் மீது தீராத ஆர்வம் கொண்டு உள்ள வர்றவங்க அதில் நிலைத்து நிற்கணும். உடனடியாக வருமானம் வரணும், உடனடியாக பேர் கிடைக்கணும், பெரிய ஆளாகணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருப்பவர்கள் இதில் வர்றது கஷ்டம்தான். அப்படின்றப்ப அந்த குடும்பத்தினுடைய ஒருத்தர் ஒரு வேளை ஒரு இளைஞனுக்கு கலைத்துறை மேலே ஆர்வம் இருக்குன்னா அந்த குடும்பம் சப்போர்ட் பண்ணால் மட்டும்தானே இந்த துறைக்குள்ள எந்த ஒரு வருமானமும் இல்லாமல், அதாவது நம்ம இவ்வளவு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம், இவ்வளவு எனர்ஜியை ஸ்பெண்ட் பண்ண போகிறோம், அதுலேருந்து உடனடியாக நமக்கு பலன் ஏதும் கிடைக்காது அப்படின்னு தெரிஞ்சாலும் அந்த டயத்தை நம்ம ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது இருக்குது. அந்த வகையில் உங்களுடைய குடும்பம் உங்களுக்கு எப்படி உறுதுணையாக இருந்திருக்கிறாங்க?
நானும் கல்யாணம் பண்ணாத வர ஏதோ நாடகங்கள் நடிப்பு அப்படி தான் இருந்தேன். கல்யாணம் பண்ணுற சமயத்தில் கூட சினிமாவில் போய் ஒரு கதாசிரியராக அண்டு இயக்குனராக வரணும், நடிகனாக கூட வரணுன்ற ஆசையெல்லாம் இருந்தது. கல்யாணம் ஆன உடனே நானும் வழக்கம் போல் நம்மளை மாதிரி எல்லா கிறிஸ்தவர்களும் மாதிரியே ஒரு ஆசிரியர் வேலை கிடைச்சா பேசாமல் செட்டில் ஆயிடலாம்னு சொல்லிட்டு தான் இருந்தேன். நான் வந்து நீங்கள் ஏற்கனவே முன்னமே சொன்ன மாதிரி நானும் ஆசிரியருக்குரிய தகுதியோடு தான் இருந்தேன். அண்டு சரி ஒரு ஆசிரியர் வேலைக்கு போயிட்டு அப்படியே இங்கேயே நம்ம எல்லாரையும் மாதிரி இருந்துட்டு போயிடலாம் அப்படின்னு நினச்சேன். பட் என்னுடைய மனைவி வந்து பெரிய உற்சாகமாக இருந்தாங்க. அவங்க என்னை திருமணம் செஞ்சுக்கும் போதே என்னுடைய டேலண்ட்டெல்லாம் அவங்க கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டதுனால அவங்க எனக்கு வந்த இன்டர்வியூவை கூட எனக்கு தெரியாமல் மறைச்சு, ஆசிரியர் பணிக்கு நான் ஒரு இன்டர்வியூ வந்திருக்கு அதையே மறைச்சிட்டு என்னை சென்னைக்கு அனுப்பி வச்சாங்க. நான் அங்கே ஒரு படத்தில் உதவி இயக்குனராக சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் சொன்னாங்க, உங்களுக்கு பார்த்தீங்களா ஒரு இன்டர்வியூ வந்திருக்குன்னாங்க. நான் வந்து அழுகிறதா சிரிக்கிறதான்னு தெரியல. அவ எப்படி நீ சராசரி ஒரு பெண்ணாக இல்லாமல் அதை அக்செப்ட் பண்ண அப்படின்னு போது, இல்லைங்க உங்களுக்கு எதில் ஆர்வம்னு பார்த்தேன் அதில் தான் இருக்குது, ஏன் நீங்கள் போங்க, உங்களால் நிற்க முடியும் ஜெயிக்க முடியும்னு அவங்க என்னை அனுப்பி வச்ச ஒரே காரணம் தான் நான் இன்னைக்கு 20 வருஷத்துக்கு மேலே இருக்கிறேன். நிறையா திரைப்படங்களுக்கு கதை திரைக்கதை வசனம் எழுதியிருக்கேன். பெரிய பெரிய நடிகர்களோட தொடர்பு இருக்குது. ஒரு 3 படம் நானே திரைக்கதை வசனம் எழுதி இயக்கியிருக்கேன். இப்போ கூட 3வது படம் வந்து நெக்ஸ்ட் மந்த் ரிலீஸ் ஆகுது ஃபாதர். ஸோ அதனால் என்னுடைய ஃபேமிலி, இன்னும் சிறப்பாக சொன்னால் என்னுடைய ஒய்ஃப் பெரிய சப்போர்ட்.
உங்களுடைய திரைப்படங்களும் தொடர்ந்து வெற்றி பெற எங்களுடைய வாழ்த்துக்களையும் இந்த நேரத்திலே தெரியப்படுத்திக் கொள்கிறேன். திரைத்துறை அது ஒரு வித்தியாசமான களம். அதிலிருந்துக்கிட்டு ஒரு கத்தோலிக்கம் சார்ந்த புத்தகம் எழுதலாம், ஒரு திருக்குடும்பத்தின் பயணம் என்கிற இந்த ஒரு புத்தகத்தை எப்படி உங்களால் உருவாக்க முடிஞ்சிச்சு, இதனுடைய பின்னணி, இதை குறித்து கொஞ்சம் சொல்லுங்களேன்.
பொன்னியின் செல்வன் அப்படின்னு ஒரு நாவல் நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதில் வந்து சோழ சாம்ராஜ்யத்தோட வரலாற்று அடிச்சுவடுகளை வச்சு கல்கி ஆசிரியர் வந்து ஒரு 4 பாகங்களாக எழுதி ஒரு பிரமிப்பை ஏற்படுத்தினார். இன்னும் சொல்ல போனால் நான் சினிமாவுக்கு போனதுக்கப்புறம் கூட அதனுடைய திரைப்படம் எடுக்க அதை எவ்வளோ பேர் போராடி இருக்காங்கன்றதை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். எம்ஜிஆர் சார்ல இருந்து கமலஹாசன் சார் வர இப்போதான் ரீசெண்டாக மணிரத்னம் அதை எடுத்தார். கிட்டத்தட்ட ஒரு 60 வருடமா அந்த நாவலை படமாக்கணும்னு போராடி இருக்காங்க. அப்புறம் நான் பொன்னியின் செல்வனை படிக்கலாம்னு நினைக்கும் போது எனக்கே பிரமிப்பா இருந்துச்சு அந்த புக்கு. அப்போ எனக்கு ஒரு ஆசை வந்தது, என்ன அப்படின்னா, பைபிள் சொல்லி நம்மளுக்கு 3 வருட காலம்தானே இயேசுவை பற்றி இருக்குது, ஏன் நம்ம வந்து பைபிளை அடிப்படையாக வச்சு ஒரு இதே மாதிரி ஒரு காவியம் எழுதக்கூடாதுன்னு எனக்கு தோணுச்சு ஃபாதர். பட் இது எவ்வளோ பெரிய சாத்தியம்னு எனக்கு தெரில, அது எப்படி எழுத போறேன்னு எனக்கு தெரியல. ஆனால் என்னை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருந்தது. ஏன்னா பொதுவாகவே எனக்கு வந்து நம்ம ஒரு ரோமன் கேத்தலிக்காக இருந்து கதை திரைக்கிற வசனம் எழுதுகிறோம், நாடகம் போடுறோம், நடிக்கிறோம். பட் ஏதாவது ஒன்று நம்ம திருச்சபையில் ஏதாவது ஒரு புது விஷயத்தை ஒன்று பண்ணணுமேன்றது என்னுடைய உந்துதல் தான். சரி, பைபிளை அடிப்படையாக வச்சு ஒரு காவியம் மாதிரி எழுதலாமேன்னு நினைச்சேன். ஆனால் அது எப்படி எழுதுறேன்னு எனக்கே தெரில. கொரோனா காலத்தில் தான் நினைக்கிறேன், 2019 உட்காந்து எழுத ஆரம்பித்தேன். அதாவது நாசரேத்தில் நம்ம மரியாள் வந்து இளங்கன்னியாக இருந்ததுலேருந்து, அவங்களுக்கு மாப்பிள்ளை தேடுற காலத்திலிருந்து ஆரம்பித்து அந்த பயணம் அப்படியே வந்து இயேசு தன் தாயிட்ட இருந்து விலகி பொது வாழ்வுக்கு போகிறது. அப்புறம் பார்த்தீங்கன்னா பைபிளில் நம்ம புனித மத்தேயு, லூக்காஸ் அண்ட் மார்க்கு, யோவான் சொன்ன அந்த வாழ்க்கை அவருடைய பயணத்தை எழுதி பாடுகள், உயிர்ப்பு இதெல்லாம் எழுதிட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சபை எப்படி அப்போஸ்தலர்களால் ரத்தம் சிந்தி வளர்க்கப்பட்டது, எப்படி ரோமன் கேத்தலிக்கா மாறுச்சு, இது வரைக்கும் போனா ஒரு 4 பாகங்கள் கிடைக்குமேன்னு சொல்லி உட்காந்து பைபிளை தான் வச்சுக்கிட்டேன். இந்த நூலுக்கு மூல காரணம் பைபிள் மட்டுமே. பைபிளை அடிப்படையாக வச்சுக்கிட்டு இந்த நூல் எழுதினேன் ஃபாதர். ஆனால் இதில் ஒரு 40% நம்ம பைபிளில் உள்ளதுன்னா 60% கற்பனை கலந்துருக்கும். ஆனால் எல்லாமே பைபிளில் வரக்கூடிய கதாபாத்திரங்கள், நான் கொஞ்சம் கற்பனையில் கொஞ்சம் கதாபாத்திரங்கள் உருவாக்கியிருப்பேன். எங்கேயுமே வந்து ஒன்று ஒன்று இடிக்காமல் கரெக்டாக போகிற மாதிரி ஒர்க் பண்ணி எழுதினேன். இந்த நூல் நான் 4 வருடம் எழுதினேன். அதனுடைய முதல் பாகம்தான் ஒரு திருக்குடும்பத்தின் பயணம். பாகம் 2 பேர் கூட சொல்லிடுறேன், இயேசுவின் பயணம். பாகம் 3 மகிமையின் பயணம். பாகம் 4 இயேசு ராஜாவின் பயணம். அதாவது ராஜாங்க இயேசு என்ற இறைமகனை வச்சு நம்மளுடைய திருச்சபை எவ்வளவு பெரிய ராஜாங்கம் உருவாயிருக்குன்றதை வச்சு சொல்லியிருக்கேன். இதான் ஃபாதர் 4 பாகமாக நான் எழுதி முடிச்சிருக்கேன். முதல் பாகம் தான் இப்போ நம் வாழ்வு வெளியிட்டாங்க. இந்த நேரத்தில் வந்து நான் இந்த புக்கை வந்து வெளியிட்டதற்கு முதல் காரணம் நான் நன்றி சொல்லணும் சிவகங்கை மறைமாவட்ட ஆயர் மேதகு முனைவர் லூர்து ஆனந்தம் அவர்கள் என் மேலே வச்ச ஒரு நல்ல மதிப்புல இந்த நூலை படிக்க தான் கொடுத்தேன். இன்னும் சொல்ல போனால் எனக்கு ஒரு ஆசியுரை கொடுங்கன்னு தான் சொன்னேன். அவர் ஒரு மிக புக்கை கொடுத்துட்டு வந்தோன்னா உடனே படிச்சுட்டு அன்னைக்கு உடனே எனக்கு கால் பண்ணார். இதை வந்து நம்மால் வெளியிடுது, உனக்கு சம்மதமான்னு கேட்டார். ஸோ இந்த நூல் வெளிவர்றதுக்கு முதல் காரணம் ஆயர் அவர்கள். அப்புறம் முதன்மை ஆசிரியர் அவர் ராஜசேகரன் அருட்தந்தை அவர்கள். அவங்களும் குறிப்பிட்ட காலத்துக்குள்ள வெளியிடணும்னு ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி இதை வெளியிட்டாங்க. ஸோ இதை எழுதுனது நானா இருந்தாலும் இதை இந்த புக்கை இப்போ உங்கள் கையில் வச்சிருக்கீங்கன்னா அதுக்கு காரணம் இவங்க ரெண்டு பேரும் தான்றத.
கண்டிப்பாக கத்தோலிக்க படைப்பாளர்களை எல்லா விதத்திலும் திருச்சபை ஊக்கப்படுத்தி கொண்டிருக்கிறது. அதற்கு நமது ஆயர் அவர்களும் நம் வாழ்வும் மாதா தொலைக்காட்சி இது எல்லாம் முடிந்த அளவிற்கு தங்களுடைய பங்கை ஆற்றி கொண்டிருக்கிறார்கள். ஆக இந்த திருக்குடும்பத்தின் பயணம் என்பது 40 விழுக்காடு விவிலிய மையப்படுத்தியது, 60 விழுக்காடு கற்பனையாகவும் இருக்கிறது. அதனால இதை வந்து வாசகர்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். இது இப்படியா, என்ன இயேசுவை பத்தி இப்படி எழுதியிருக்கிறாங்க, மாதா அப்படியா, சூசையப்பர் அப்படியா? ஏன்னா எடுத்த உடனே மரியாள் யோசேப்பினுடைய திருமணத்திலிருந்து தான் அந்த ஒரு பெண் பார்க்கும் படத்திலிருந்து தான் ஆரம்பிக்கிற பொழுது அந்த இளமைக்குரிய கனவுகள், யோசேப்பினுடைய எதிர்பார்ப்பு, ஆசைகள், மரியாளுடைய ஆசைகள், இது எல்லாத்தையுமே தொடக்கத்துல ரொம்ப அழகா, அதாவது ஒரு அந்த ஃபேண்டசின்னு ஆங்கிலத்துல சொல்லுவாங்க, நம்ம வந்து ஒரு கற்பனைக்குள்ளாக அப்படியே உள்ள போயிடலாம். இதை வாசிக்கின்ற பொழுது அந்த ஒரு அனுபவம் இருக்கிறது. நம்ம அந்த அந்த காலகட்டத்தில் அவங்க இப்படி பார்த்திருந்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிற அந்த அனுபவம் கண்டிப்பாக வருகிறது. அதுதான் ஏற்கனவே ஆயர் அவர்களும் சரி, பீட்டர் அல்போன்ஸ் அவர்களும் சரி உங்களை பாராட்டி இருக்கிற விஷயம் அதுதான். ஒரு இயக்குனருக்குரிய தன்மையோட ஒரு கதையை சொல்லியிருக்கிறீங்க. அப்போ வாசிக்கின்ற ஒவ்வொருவருக்குமே அந்த கதையை தானே உள்ள போய் பார்த்து ரசிப்பதற்கான அந்த ஒரு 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 அனுபவம் கிடைக்கிது. வாசிக்கின்ற பொழுது அதையும் நானும் உணர்ந்தேன். அதே நேரத்தில் அதுதான் உண்மை அப்படின்னு 100% நம்பிட வேண்டாங்கிற ஒரு காஷியனை நம்ம கொடுத்தே ஆகணும். அந்த பயம் இல்லாமல் ஒரு அருமையான கற்பனை காவியமாக, அதே நேரத்தில் நமது கத்தோலிக்க வரலாற்றை சொல்லக்கூடிய வரலாறு கலந்த ஒரு காவியமாக இருப்பது ரொம்ப அருமையாக வந்திருக்குது. இதை நீ ஏற்கனவே சொல்லிட்டீங்க, 4 பாகமாக பிரித்திருக்கிறேன். இந்த முதல் பாகம் வந்து மரியாள் யோசேப்பு திருமணத்திலிருந்து இயேசுவினுடைய அந்த பொது வாழ்வுக்குள்ள போற வரைக்கும் இருக்கு, காட்சிகளாக இருக்கு. அதை வந்து 5 அத்தியாயங்கள்ல பிரிச்சு கொடுத்துருக்குறீங்க.
நம்ம பைபிளில் வந்து இந்த 4 நற்செய்தியாளர்களும் சம்பவங்களை ஒருத்தர் மாதிரி ஒருத்தர் மாற்றி மாற்றி சொல்லியிருக்காங்க. நான் பைபிளை ஃபுல்லாக படிக்கும்போது எனக்கு அது தெரிஞ்சது. பார்த்தீங்கன்னா யோவான் சொன்ன நிறையா சம்பவங்கள் வந்து இவங்க சொல்லியிருக்க மாட்டாங்க. அது உங்கள் அண்ணன் ஃபாதருக்கு தெரியும். பட் எனக்குள்ள ஒரு ஒரு ஏக்கம் இருந்தது. என்னன்னா, இதை எழுதும்போது ஒரே சம்பவத்தை 2 பேரோ 3 பேரோ 4 பேரோ சொல்லும் பொழுது நான் அந்த காட்சி எழுதும்போது அந்த 4 பேர் எழுதிய எல்லா வார்த்தைகளையும் உள்ள கொண்டு வந்து ஒரே காட்சியாக கொண்டு வந்திருக்கேன். இது ஒரு பெருமைக்குரிய விஷயமா நான் சொல்றேன். புனித மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் எழுதிய காட்சியில உதாரணமா 5000 பேருக்கு அப்போ 4 பேரும் சொல்லியிருப்பாங்க.
நீங்கள் நம்ம பைபிளில் வந்து 4 பேருடைய நற்செய்தியில தான் அது இருக்கும். ஆனால் என்னுடைய நூலில் அந்த 5000 பேர் அப்பம் வழங்கியதை அந்த 4 பேர் சொன்ன டிஸ்கிரிப்ஷன் அண்டு டயலாக் எல்லாம் நான் சேர்த்தேன். ஸோ அப்போ இதில் ஒரு முழுமையான பைபிளை ஒரே கண்ணோட்டத்தில் படித்த மாதிரி இருக்குமேன்னு சொல்லி நான் இதுலேயும் கொஞ்சம் மெனக்கிட்டு இருக்கிறேன். அது ஒரு நல்ல பெயர் கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன். இதைத்தான் நான் ரொம்ப முக்கியமாக நினைக்கிறேன். ஏன்னா 4 நற்செய்தியாளர்கள் நூல்களையும் ஒரே காட்சியாக எழுதுறதுன்றது ஒரு நல்ல விஷயமா நான் நினைக்கிறேன். அப்படி நான் எழுதியிருக்கேன் ஃபாதர்.
கண்டிப்பா கண்டிப்பா வாசகர்கள் அதை வாசிக்கின்ற பொழுது அனுபவிச்சு புரிந்து கொள்ள முடியும்.
ஆமாம்,
4 விதமா எழுதப்பட்டது அது ஒரே கதை கோலத்துல வந்துச்சுன்னா எப்படி இருக்கு அப்படிங்கிறது.
கொண்டு வந்திருக்கேன். அது மட்டும் இல்லை ஃபாதர், இன்னொரு விஷயம் உங்கள்கிட்ட சொல்லணும்.
ஆமா,
ஒரு திருக்குடும்பத்தின் பயணம் அப்படின்னு இந்த நூலை தனித்துவமாக நான் சொல்ல காரணம், நம்ம எல்லாருக்குமே வந்து இயேசுவை பற்றின தகவல் நிறையா இருக்கு. ஆனால் என்னன்னு கேட்டிங்கன்னா, இயேசு குழந்தையா இருக்கும்போது யோசேப்பு மரியாளும் எப்படி வாழ்ந்திருப்பாங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே ஒரு ஏக்கம் இருக்கு. அப்போ நான் என்ன நினைச்சேன்னா, மத்தேயும் லூக்காசும் சொல்லியிருக்கிற அந்த 6-7 சம்பவங்களை அடிப்படையாக வச்சு ஏன் இப்படி வாழ்ந்திருக்க கூடாதுன்னு சொல்லி எனக்கு ஒரு ஆசையில நான் ஜேர்னி பண்ணேன். ஆனால் எல்லாம் உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எல்லாமே நாம விரும்பின மாதா, நாம விரும்புகிற இயேசுப்போட உணர்வுகளும் அவர்களுடைய அந்த பயணங்களும் ரொம்ப துல்லியமாக நான் வச்சிருக்கிறேன். ஃபாதர் சொன்ன மாதிரி கற்பனை தான், ஆனால் எல்லாரும் படித்து அதில் ஒரு சின்ன ஒரு ஜேர்னி பண்ணலாம். அப்படிதான் நான் எழுதியிருக்கேன். அதான் ஒரு திருக்குடும்பத்தின் பயணம்.
புத்தகத்துக்குள்ள நான் வாசிக்கின்ற பொழுது எனக்கு முதல் அத்தியாயத்துக்குள்ளேயே மரியாவை பற்றி, மரியாவுடைய கேரக்டரைசேஷன் ரொம்ப அழகா பண்ணியிருந்தீங்க. குறிப்பா மரியாள் வந்து அந்த தொழுநோயாளர்கள், ஊரிலிருந்து ஒதுக்கி வைக்கப்பட்டவர்களுக்கு தொடர்ந்து ஒரு உணவளிப்பவளாக மரியாளையும் காமிச்சிருக்கிறீங்க, யோசேப்பையும் காமிச்சிருக்கிறீங்க. அது மாதிரி ஸோ இப்படி இப்படி ஃபர்ஸ்ட் மீட்டிங்கே அவங்களுக்கு அங்கதான் நடக்குது.
ஃபர்ஸ்ட் மீட்டிங். எஸ்,
ஸோ அந்த ஒரு சிந்தனை, ஒருவேளை மரியாள் வந்து தன்னை கடவுளுக்கு அர்ப்பணமாக்கியவளாக இருந்தாலும் கூட இந்த பொது நலன், ஊர் ஒதுக்கி வைக்க தொட அச்சப்படக்கூடிய ஒரு சூழல் நிலவிய அந்த தொழுநோயாளர்களுக்கு தொடர்ந்து சென்று உணவளிக்கக்கூடிய ஒரு பணியை செய்திருக்கலாம். அவங்க வந்து கண்டிப்பா இந்த மாதிரியான ஒரு புரட்சிகரமான பெண்ணாகவும் இருந்திருக்கலாம் அப்படிங்கிறத மரியாளுக்கும் போட்டு யோசேப்பையும் அந்த மாதிரி ஒரு கேரக்டர், அவங்க மீட்டிங் பாயிண்டே அங்கதான் வருது. அதுதான் திரைக்கதையினுடைய ஒரு விஷயம். அந்த ஒரு ஃபீல், அந்த ஒரு அனுபவம் வந்து ரொம்ப அருமையா அழகா கொடுத்துருக்குறீங்க.
அதில் நீங்கள் கவனிச்சிருப்பீங்க, ஒருத்தர் பார்வையும் பார்வையும் பார்க்கவே மாட்டாங்க.
ஆமாக்கா, அந்த அத்தியாயம் முடிகிற வரைக்கும் அவங்களுக்கு அந்த நிச்சயதார்த்தம் முடிஞ்சு கை கொடுக்குற வரைக்கும் கூட மரியாள் வந்து நிமிர்ந்து யோசேப்பை பார்க்கல, அந்த கண்ணியத்தை மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க.
ஏன்னா நம்ம மரியாள் கன்னி மரியாள் இல்லையா, கடைசி வரைக்கும் நம்மளுடைய மரியாள் வந்து கன்னிமையை காப்பாற்றியதை நான் டிராவல் பண்ணேன். அதனால எங்கேயுமே மாதா வந்து சின்ன ஒரு உணர்வுகள் கூட தன்னை இடமளிக்காமல் போயிருந்தால் மட்டுமே கன்னியாக இருந்திருக்க முடியுன்றத ஒரு கதாசிரியராக நான் அதை ஜேர்னி பண்ணேன்.
அதுலதான் உங்களை வந்து நான் நம்ம ஆயரும் சரி பாராட்டக்கூடிய விஷயம் என்னன்னா, இறையியல் பிறழ்வு இல்லாமல் கற்பனைகள் இருந்தாலுமே அந்த கற்பனைகளோடாக சென்று வருகிற பொழுதும் கூட நம்முடைய கத்தோலிக்க இறையியல் அந்த சிந்தனையினுடைய பிறழ்வு இல்லாதபடிக்கு அதை தவறான ஒரு விஷயத்தை சொல்லிடாம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக எழுதியிருக்கிறீங்க. வாசகர்களும் அதை மனசுல வச்சுக்கிட்டு வாசிக்கும் பொழுது இதுல ஆமா இல்லை இதை புரிஞ்சுக்கல அப்படின்னா என்னடா இப்படி இல்லாம எழுதியிருக்காங்க அப்படின்னு தவறாக கூட சிந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அந்த பிறழ்வு இல்லாத அளவிற்கு கற்பனைக்குள்ள போயிட்டு திரும்ப உண்மை நிகழ்ச்சிகளை சொல்லி, ஏன்னா அதே தான் இயேசுவுக்கு வரும்பொழுதும் அதே மாதிரி ஒரு மெத்தடை ஃபாலோ பண்ணி, ஈவன் இயேசுவுக்கே ஒருத்தவங்க வந்து தங்களுடைய இயேசுவின் மேல் ஈர்க்கப்பட்டு ஒரு காதலை சொல்றது மாதிரி அதை குறித்து நீங்களே பகிர்ந்து கொண்டால் நலமாக இருக்கும்.
அது வந்து எனக்கு நான் பல தடவை யோசிச்சு தான் இந்த காட்சியை வந்தது. அது இன்னும் சொல்லப்போனால் அந்த காட்சி எழுதுறதுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு 6-7 நாட்கள் யோசிச்சு யோசிச்சு எழுதினேன். அப்போ எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இயேசு பொது வாழ்வுக்கு வர்றதுக்கு முன்னாடி அவர் ஒரு இளைஞர் தானே, அவரை பெண்கள் நேசிச்சிருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா அது தப்பு இல்லை, அவர் இறைமகன், அவருக்கு வந்து நோக்கம் வேறு, அவருடைய உணர்வுகள் வேறு. ஆனா ஆண்டவரை வந்து இன்னும் சொல்ல போனா கண்டிப்பா அவர் அழகா இருந்திருப்பார். நான் அப்படிதான் பார்த்தேன், கட்டுமஸ்தா இருந்திருப்பாரு. அவர் வந்து உழைப்பாளி. ஸோ அவரை ஒரு கதாநாயகனை பார்த்தேன். அப்ப எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ஒரு பெண் காதலிச்சிருக்கலாம், தன்னுடைய அன்பை வெளிப்படுத்தியிருக்கலாம், அது கன்னிமரியாளுக்கும் தெரிஞ்சிருக்கலாம், ஒரு தாயா வந்து அவங்க அதை சொல்லியிருக்கலாம். இதெல்லாம் எனக்கு கற்பனையா ஓடுனது. கடைசியில பாத்தீங்கன்னா அந்த காட்சி படிக்கும்போது அதே பெண்ணுகிட்ட வந்து ஆண்டவர் இயேசு வந்து சொல்லுவாரு, நீ அன்பு என் மேல வச்ச, ஆனா நான் உலகத்தின் மேல அன்பு வைக்கிறதுக்காக நான் வந்திருக்கேன். ஆனா நீ உனக்கு நான் நல்லது செய்யணும்னு நினைச்சு ஒரு காரியம் பண்ணி தன்னுடைய நண்பனை திருமணம் செஞ்சு வைப்பார். ஸோ இதெல்லாம் வந்து எனக்கு ஏன் இப்படி இருந்திருக்க கூடாதுன்னு எனக்கு தோண்டுச்சு ஃபாதர்.
இதுல இந்த யூத வாழ்க்கை முறையை பற்றி தனியாக எதுவும் கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி படிச்சிங்களா? இந்த யூத வாழ்க்கை முறைகள், யூத திருமண முறைகள் இதெல்லாம் எப்படி இருக்குங்கிறது குறித்து சிறப்பாக நீங்கள் தனியாக அதுக்குன்னு படிச்சிங்களா, இல்லை உங்களுக்கு தெரிந்த விஷயங்களை வச்சு இப்படி இருந்திருக்கலாம்னு கற்பனையோட கலந்து எழுதியிருக்கீங்களா?
கற்பனை தான். சில விஷயங்களை மட்டும் சர்ச் பண்ணேன் ஃபாதர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெயர்கள்லாம் யூத பெயர்களாக இருக்கும், அதை கொஞ்சம் கவனமாக இருந்தேன், நம்ம வாட்டுக்கு நம்ம பெயர்களை வச்சிடக்கூடாதுன்ட்டு. ஏறத்தாழ கற்பனை கதாபாத்திரங்களுடைய பெயர்கள் எல்லாமே யூத பெயர்களாக இருக்கும். அதெல்லாம் நான் வந்து யூடியூப்ல சர்ச் பண்ணேன், இந்த யூதர்களுடைய பெயர்கள் யார் யார் பெயர் கிடைச்சாலும் உள்ளே வச்சுக்கலாம் கற்பனை இல்லைன்ட்டு. அதுக்கப்புறம் வந்து அவங்களுடைய வாழ்க்கை நடைமுறைகளையும் நான் கொஞ்சம் கலெக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கிட்டேன். உதாரணமாக அவங்களுடைய யோசேப்பு மரியாளுடைய திருமணம் எப்படி நடந்திருக்குன்றதை எழுதுறதுக்கு ஒரு யூத கல்யாணத்தோட வீடியோ பழங்காலத்து இதை பார்த்தேன். ஸோ முடிந்தவரை என்னால் சர்ச் பண்ணி நான் எழுதியிருக்கேன். ஆனால் எல்லா நாட்களிலும் எல்லா காட்சிகளிலும் மாதாவும் யோசேப்பும் என் கூட பயணம் பண்ண மாதிரி தான் நான் ஒரு அனுபவத்தை நான் உணர்ந்தேன். அதனால் கண்டிப்பாக வாசகர்களுக்கு இது பிடிக்கும்.
இந்த இயேசுவுக்கு ஒரு பந்தயம்லாம் நடத்தியிருக்கீங்களே,
ஆமாம், அது உண்மையில ஒரு இயக்குனராக நான் ஒரு காட்சியாக வச்சுருக்கேன். என்னன்னா, நாசரேத்தூரில் வந்து ஃபாதர் இளைஞர்களுக்குள்ள ஒரு ஓட்டப்பந்தயம் நடந்து அந்த ஓட்டப்பந்தயத்தில் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு பரிசுன்னு சொல்லி அந்த உள்ளூரில் நடந்துகிட்டு இருக்க ஒரு போட்டியை ரோம அரசாங்கம் பயன்படுத்திக்கிட்ட மாதிரி நான் ஒரு காட்சி. அது எப்படின்னா, ரோம அதிகாரிகள் வந்து அதில் யார் வின்னிங் பண்ணுறாங்களோ அவங்கள வந்து இது போர்ப்படைக்கு தூக்கிட்டு போயிடுறது. இது ஒரு கொடுமை தான். ஏன்னா யூதர்களை வந்து அவங்க அடிமையாக தானே ஃபாதர் வச்சுருந்தாங்க. அதனால நான் அப்படி ஒரு காட்சி உருவாக்கினேன். அதுவும் நாசரேத்துல இளைஞர்களுக்குள்ள எப்போ ஓட்டப்பந்தயம் வச்சாலும் இயேசு தான் ஜெயிக்கிறார். ஏன்னா இயேசுகிட்ட வேகம் இருக்கும், அவர் ஒரு இளைஞர், அது மட்டும் இல்லை போட்டியில ஜெயிக்கக்கூடிய ஒரு வீரன் அப்படின்னு அந்த காட்சி வச்சேன். அப்போ அந்த வீரனை வந்து அந்த ரோம அதிகாரி வந்து கூப்பிடுவானுங்க. யார் ஜெயிச்சது? உள்ள இருக்கவங்க சொல்லுவாங்க இயேசு. ஓகே, துணை அதிகாரி சொல்லுவான், இவன் பேரை எழுதிக்க, ரோம படையில சேர்த்துக்கன்னும் போது இயேசு மறுப்பார். அப்போ உடனே அவனுக்கு கோவம் வரும். ஏன்னா அடிமைகள் தானே, என்ன நீ நான் வந்து இப்படித்தானே உங்களோட செஞ்ச, நீயே மறுக்கிற, நான் வந்து உங்களோட பணிபுரிந்து போர் செய்ய வரல, என்னுடைய பணி வேறு அப்படின்னு சொன்ன உடனே அந்த காட்சி ரொம்ப நல்லா இருக்கும். அவரை சிறைப்படுத்த சொல்லுவாங்க. அப்ப யோசேப்பு வந்து ஆண்டவரை பார்க்கறதுக்காக வந்துகிட்டு இருப்பார். ஸோ காட்சிகள் வந்து அவர் வந்து போர் வீரர்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்பாரு, விட்டுருங்க பையன் அதுல எல்லாம் ஆர்வம் இல்லை அப்படின்னா அவங்க சொல்லுவாங்க, யோசேப்பு உன்னுடைய நல்ல குணத்துக்காக அவர் விட்டுட்டு போறோம். ஸோ அப்ப காட்சிகள்ல இயேசு தன்னுடைய கொள்கையிலையும் உறுதியா இருந்தார், நாசரேத்துல யோசேப்பு தன்னுடைய தொழிலையும் பேர் வாங்கியிருந்தாருன்னு சொல்லி உருவாக்கியிருக்கேன். இது ஒரு முழுக்க முழுக்க கற்பனை தான்.
அதாவது ஒரு சாதாரண ஒரு இளைஞனாக, நம்மை போல் ஒரு இளைஞனாக இருந்திருந்தால் சமூகத்திற்குள்ளாக அவர் எப்படி இருந்திருப்பார் அப்படிங்கிற ஒரு கற்பனை. அவரை பார்த்து எத்தனை பேர் ஈர்க்கப்பட்டிருப்பார்கள், அவருக்கு காதல் வந்திருக்கும். ஆனாலும் இறைமகன் என்பதை அவர் எப்படி தன்னுடைய அந்த ஒரு காரியங்களில் வெளிப்படுத்தி இருக்கிறாரு. அது காதலை சொன்ன பெண்மணியை சந்தித்து அவர்களுக்கு உரிய பதிலை சொல்வதாக இருந்தாலும், இந்த மாதிரி பந்தயங்களில் அரசுக்கு உரிய பதிலை சொல்வதாக இருந்தால், அப்படி சொல்லி எப்படியெல்லாம் அவர் வந்து தன்னுடைய பணிக்கான கட்டமைப்பை கொடுத்திருப்பார் என்று அந்த ஒரு அருமையான கற்பனை காட்சி. வாசிக்கின்ற அந்த அனுபவமே ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவமாகத்தான் இருந்தது கதைக்குள்ளாக போகிற பொழுது. அது ரொம்ப அருமை. இதுல குறிப்பிட்டு சொல்லக்கூடியது மரியாவின் பாடல்கள். நிறைய இடங்கள், அதாவது நம்ம விவிலியத்துல வந்து மரியாள் எலிசபெத் சந்திப்பின் பொழுது மரியாள் தங்களுடைய பாடலை பாடுவதாக விவிலியத்துல இருக்கு. ஆனா உங்களுடைய அந்த கதையில வந்து நிறைய சூழல்கள்ல மரியாள் பாடல் பாட ஆரம்பிச்சுறாங்க, கடவுளை போற்றி புகழ்வது.
ஆமா ஆமா,
அதை குறித்து கொஞ்சம் சொல்லுங்களேன்.
எனக்கு இது உண்மையிலேயே காட்ஸ் கிஃப்ட்டுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா என்ன பாடல் எழுதுன்னு இப்போ கூட எனக்கு தெரியாது. அப்போ மாதா பாடின மாதிரி எனக்கு வரிகள்லாம் எனக்கு தோணுனது. நான் திருப்பி அதை படிக்கும்போது எனக்கே என்ன எழுதியிருக்கோம், இப்படி வரிகள்லாம் இப்படி வந்திருக்கேன் அப்படின்ட்டு. பட் இதுக்கு வந்து மூல காரணம் வந்து நான் சின்ன வயசுல இருக்கும்போது என்னுடைய பாட்டி வந்து கிராமத்தில் எப்பவும் நல்லா பாட்டு பாடிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ நல்லா பாடுறீங்களேன்னும் போது, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, மாதா நல்ல பாடகியா, நல்லா பாடுவாங்களாம், மாதாவுக்கு பாட்டுனா பிடிக்குமா, அதனால தான் ஆலயங்களில் வந்து நம்ம திருப்பலியில் வந்து பாடல்கள் இனிமையாக பாடுறதுக்கு முதல் காரணமே அன்னை மரியாளுக்கு பிடித்ததுனால தான் கொயர் கிளாஸே அப்படி பாடுறாங்க, இதெல்லாம் உனக்கு தெரியுமான்னு சொன்னாங்க. எனக்கு அப்போ மனசுக்குள்ள ஒரு பதிவு இருந்தது. ஓ, அப்போ மாதா அழகானவங்க அப்படின்றதை நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஓ, அவ அருமையான பாடகியும் வேறையா அப்படின்றது. நீங்கள் சொன்ன மாதிரி பைபிள்லேயே எழுதியிருக்காங்க, இந்த மாதிரி மரியாள் வந்து எலிசபெத் அம்மாளை சந்திக்கும் போது ஒரு அருமையான பாடல் பாடுறாங்க. அந்த பாடலும் இதில் இணைச்சிருக்கேன். பட் இதுக்கு முன்னும் பின்னும் கொஞ்சம் பாடல்களை சேர்த்துருக்கேன். தேவைப்படுற இடங்கள்ல மாதா பாட்டு பாடுவாங்க. உண்மையிலேயே நான் எழுதுனேன் இல்லை, மாதா பாடின மாதிரியே நான் அதை எழுதுனேன். அவ்வளோதான்.
கதாசிரியரோட ஒரு பாடலாசிரியராகவும் உள்ள வேலை பார்த்துருக்கிறீங்க. மாதா இப்படி பாடியிருப்பாங்க அப்படின்னு ஒரு 2-3 பாடல்களை ரொம்ப அழகாக அதை எழுதி காமிச்சிருக்கிறீங்க.
ஆமாம் ஃபாதர், ஆமாம். யா.
ரொம்ப அருமையாக இந்த புத்தகமானது வெளிவந்திருக்கிறது. இன்னும் நிறைய இந்த புத்தகத்தை பற்றி பேசிக்கிட்டே இருக்கலாம். ஆனால் பேசுவதை விட வாசித்து பார்த்தால் அந்த கற்பனை அனுபவம் என்பதை அனுபவிக்க முடியும். நிச்சயமாக இந்த ஒளியின் பயணத்தின் முதல் பாகம் மிக அருமையாக வந்திருக்கிறது. மற்ற 3 பாகங்களும் நீங்கள் எதிர்பார்த்தது போல மிக விரைவில் மிக அருமையாக வர மாதா தொலைக்காட்சி மீண்டுமாக உங்களை வாழ்த்துக்களை தெரியப்படுத்துகிறோம். அன்பு நேயர்களே, நமக்குள் இன்னும் பல புதிய எழுத்தாளர்கள் இருக்கிறார்கள். அவர்களை அறிமுகப்படுத்த நாங்கள் ஆவலாக இருக்கிறோம். கண்டிப்பாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களது எழுத்துக்களை உலகறிய செய்கிறோம். அன்பு நேயர்களே, நிச்சயமாக இந்த நிகழ்ச்சியை கண்டு ரசித்திருப்பீர்கள், மகிழ்ந்திருப்பீர்கள் என்று நம்புகிறோம். மீண்டும் ஒரு புதிய புத்தகத்தோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.